ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யும் பொழுது அம்மா பசிக்குது அப்படின்னு சொன்னால் உடனே ஒரு கட்டை தோசையோ இல்லை சுட சுட இட்லி ஊற்றி டக்குன்னு சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாவெல்லாம் தட்டி போட்டு மிளகாத்தூளை கலந்து ஒரு சட்னி ஒன்று நம்ம வீடுங்களில் செஞ்சு கொடுப்பாங்க. சுட சுட இட்லி தோசையோடு இதை வச்சு நல்லா நல்லெண்ணெயை ஊற்றி குழச்சி சாப்பிட்டா பா செம ருசியாக இருக்கும். அதையே நம்ம கொஞ்சம் லைட்டாக வேர்ஷன் மாற்றி கொஞ்சம் சில பொருட்களை சேர்த்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து 10லேருந்து 15 காஞ்ச மிளகா, நல்ல சுள்ளுன்னு காரமாக இருக்கிற காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் இன்னும் ருசியாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு 10-15 கருவேப்பிலை இலை எடுத்துக்கோங்க. இது கூடவே உப்பு, பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து மீதி இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து வதக்கி இதில் சேர்க்க போகிறோம். மீதியெல்லாம் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டு 10 பூண்டு பல்ல தட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு ஃப்ரையிங் பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதில் ஃபஸ்ட்டு அந்த காஞ்ச மிளகாவை சேர்த்து நல்லா கருப்பாக ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் இதனோட ருசியே சூப்பராக இருக்கும். அம்மிக்கல் மட்டும் இருந்தால் அம்மியில் அரைச்சி இதை சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டில் அம்மிக்கல் இல்லை, அதனால் நான் மிக்சியில் தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. நீங்கள் அம்மி இருந்ததுன்னா அதிலேயே செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, புளி அதை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதுவும் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா வந்து அந்த ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு வதங்கி வரணும். அப்போ தான் அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதையும் இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ அரைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல கல் உப்பை சேர்த்துக்கோங்க, தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நல்லா மைய அரைக்க வேண்டாம், நல்லா கொர கொரப்பாக ஒன்றும் பாதியாக அரைச்சி இந்த மாதிரி கெட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வதக்கும் பொழுது அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து வதக்குறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதே ஃப்ரையிங் பேன் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தோம் இல்லையா, அதிலே அந்த எண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் மீதம் எண்ணெய் இருந்தால் அதை அப்படியே வச்சுருந்துட்டு அதே பேன்லேயே இப்போ சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நம்ம எடுத்து தட்டி எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுவும் நல்லா வதங்கி வரணும். வதக்கி வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை சேர்த்துருங்க. இப்போ அந்த கழுவி அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இப்போ கொஞ்சம் வதங்கி வரும் பொழுது பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து சுருள வதக்கி எடுத்து நான் சொன்ன மாதிரி சூடாக தோசை, கட்டை தோசையும் இட்லிக்கும் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.